மக்களே பாருங்கோ, இன்றைக்கு இந்த நான் செய்த இடியப்பம், மற்றது சொதி, தேங்காய் பால் சொதி, இதுக்கு உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு மற்றது கோவா, தக்காளி பழம் எல்லாம் போட்டு இஞ்சி உள்ளி போட்டு, சாரி உள்ளி மிளகு சின்ன சீரகம் போட்டு வச்சேன் நான் சொதி. இது இடி சம்பல், சின்ன வெங்காயம் போட்டு மகனுக்கு இடி சம்பல் செய்திருக்கிறேன். மீன் குழம்பு கிங்ஃபிஷ்ஷில், அதோட மீன் பொரியல். இதுதான் எங்களோட டின்னர். நீங்களும் என்ஜாய் பண்ணுங்க. ஓகே, thank you மக்களே. ஓ ஹாய் ஆல், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்கள்? இன்றைக்கு எங்களோட நாட்டு நிலைமை சரியில்லாததால் கடைகளுக்கு போக இயலாதானே. அப்போ இன்றைக்கு நான் கனகாலத்துக்கு பிறகு இடியப்பம் குழைச்சிருக்கிறேன். பாருங்கோ, இடியப்பம் நான் இன்றைக்கு குழைச்சிருக்கிறேன். நார்மலாக இங்கே க கனடா பொறுத்தவரையில் இடியப்பம்ண்டா புளி குழைச்சி அவிக்கிறது எல்லாம் சரியான ரியர், அதுக்கு டைமும் கிடைக்கிற இல்லை. ஆனால் இந்த சினோவுக்குள்ளே நாங்கள் போய் அவ்வளோ தூரம் இடியப்பம் வேண்டியலா நிலையில் நான் இன்றைக்கு சரி இன்றைக்கு இடிய இடியப்பம் நானே ப்ரிப்பேர் பண்ணுவோம்ண்டு இடியப்பம் குழைக்க எனக்கு இன்றைக்கு இந்த அம்மாவோட ஞாபகம் தான் எனக்கு வந்தது. அடிக்கடி எப்படி இருந்தாலும் இதுகளெல்லாம் நாங்கள் உண்மையாக எங்களோட பேரண்ட்ஸ் எங்களுக்கு பழக்கினதால தான் நாங்கள் இன்றைக்கும் இதுகள் ஒரு எமர்ஜென்சிக்கு செய்யக்கூடியதாக இருக்குதுன்றதை நான் யோ என் மனதில் யோசித்தேன். ஓகே, இதுக்கு என்ன மாதிரி இது நான் செய்தேன் நான்டா, ரெண்டு சுண்டு மாவுக்கு ஒரு சுண்டு அரிசி மா எடுத்து நல்லா நீங்கள் சுடுதண்ணியை கொதிக்க வைங்க. கேட்டில் கொதிக்க வச்சுட்டு ஒரு அஞ்சாறு தரம் அதை ஆற்றுங்கோ. ஆற்றிட்டு உப்பும் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை விட்டு இப்படி குழைச்செடுங்கோ. குழைச்செடுத்திருக்கிறேன் நான் இடியப்பம். இப்போ புளிய போகிறேன். அதை உங்களோட ஷேர் பண்ணுவோம்ட்டுட்டு ஒரு சின்ன வீடியோ கிளிப்ஸ் எடுத்தேன் நான். ஓகே மக்களே, உங்களுக்கும் பிடிச்சிருந்தா இதை லைக் பண்ணுங்க. இதுக்கு நான் நல்ல மீன் குழம்பு இந்த கிங்ஃபிஷ் கறி வச்சு சொதியும் வச்சு பிள்ளைகளுக்கு கொடுக்க போகிறேன். ஓகே மக்களே, நீங்களும் என்ஜாய் பண்ணுங்கோ.
ஓகே, இப்போ இடியப்பம் நான் புளியிறேன். நல்லா சாஃப்டாக வந்திருக்கிறபடியாக தான் எனக்கு இலகுவாக புளியிறதுக்கு ஈஸியாக இருக்குது. பாருங்க, நார்மலாக எனக்கு இந்த கரண்டியால் எல்லாம் வைக்க இல்லாது, சாரி, நான் ஹேண்டால் தான் செய்கிறேன். வடிவாக வாஷ் பண்ணிட்டு நல்ல வடிவாக வந்திருக்குது. இப்போ அங்கே நான் பார்க்குற மட்டும் இப்போ ஸ்ரீலங்காலேயே ஒரு தரம் இடியப்பம் புளிகிறத குறைச்சிட்டீங்கன்னா கடையில் தான் போய் வேன்றதை பார்க்குறேன் நான். நாங்கள் இப்போ பாருங்க, கனடாவில் போக இல்லாத சுச்சுவேஷன். அப்போ வீட்டில் ஃப்ரெஷ்ஷாகி பிள்ளைகளுக்கு இடியப்பத்தை புளிஞ்சு கொடுப்போம்ண்டு புளிஞ்சு புளிகிறேன். அதான் ஹெல்த்தியாக சாப்பிடணும், அது உண்மையாக இம்பார்ட்டன்ட். ஒரு ஏஜுக்கு பிறகு நாங்கள் இந்த கடையில் வேண்டுறதுகள் எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணணும் மோஸ்ட்லி. என்று சொன்னால் இந்த இடியப்பத்துக்கே இங்கே நான் கேள்விப்பட்டேன், நான் அவை இலகுவா புளியறதுக்கு எண்ணெய் விட்டு எல்லாம் செய்கிறீனமுண்டு. அப்போ அதில் எல்லாம் நிறைய கொலஸ்ட்ரால் ஃபேட்டுகள் இருக்குத்தானே, இடியப்பத்திலேயே அது இருக்குது பாருங்க. அப்போ அதில் அவாய்ட் பண்ணுறதுக்கு நாங்கள் வண்ண அப்படி இடசுவம் இப்படி செய்து சாப்பிட்றது உண்மையாக நல்லா கொஞ்சம் வேலைப்பாடு தான். ஏனென்று சொன்னால் இடியப்பம் எல்லாம் உரலெல்லாம் கழுவி கிழுவி தட்டெல்லாம் கழுவி எல்லாம் நீட்டாக பிறகு அதை வைக்கணும், அது ஒரு பக்கம் அப்படி இருக்கேக்குள்ள. ஆனால் உண்மையாக ஃப்ரெஷ்ஷாக செய்து சாப்பிடக்குள்ள அதில் ஒரு வித்தியாசமான ஒரு டேஸ்ட்டை ஃபீல் பண்ணுவீங்க. நீங்களும் இப்படி செய்து பாருங்க ஒன்ஸ் இன் அ டைம். அது எங்களுக்கு டைம் இருக்கிற நேரங்களில் நாங்கள் ஃப்ரெஷ்ஷாயாவது செய்து சாப்பிடணுமெண்டு. நிறைய பேருக்கு எத்தனையோ விதமான வருத்தங்கள் வருது இதால். நாங்கள் அதுகளை யோசிக்கிற இல்லை, வருத்தம் வந்த அப்புறம் தான் இருந்து ஃபீல் பண்ணுவோம், இதுகளை கட்டுப்படுத்தி இருக்கலாம்னு சொல்லி முதலே அப்படி. இப்போ நான் இன்றைக்கு இதை குழைச்ச வ செய்கிறபடியாக உங்களோட இதை ஷேர் பண்ணி கதைச்சி செய்வோம்னுட்டு இந்த வீடியோவை நான் எடுக்கிறேன். அதான் வாழ்க்கையில் எல்லாம் லேர்ன் பண்ணி இருக்கணும். லேர்ன் நீங்கள் லேர்ன் பண்ணாதான் யாரையும் டிபெண்ட் பண்ணாமல் வாழலாம். அதுதான் வெரி இம்பார்ட்டன்ட். பாருங்க, அப்படி இடியப்பத்துக்கு நான் எப்படி மிச்ச குழம்பு அதுகள் வச்சுட்டு நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். ஓகே மக்களே, பாருங்க மக்களே, எப்படி அழகா இடியப்பம் வந்திருக்குண்டு எனக்கு. இப்படி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இது சும்மா கன நாளை பிறகு நான் இது செய்தேன் நான். ஆனால் நல்ல இதாக வந்திருக்குது அரிசிமா இடியப்பம். ஏலாதுன்ற ஒன்றும் இல்லை, எங்களோட மனந்தான் எல்லாம். சில வேளை நானும் கஞ்சியில் போய் கடையில் தான் பண்ணுறேன் நான். இன்றைக்கு போகல சுச்சுவேஷன்றபடியாக இப்போ நான் நானே அவிப்போம் வந்துட்டு அவிச்சது. ஓகே, இது பாருங்க, இதுதான் இந்த இடியப்பம் நான் அவிச்சது. இப்படி நாங்கள் ஸ்டீமரில் தான் இந்த இடியப்பம் அவிக்கிறது. அதுக்கு நல்ல மீன் குழம்பும் சொதி வைக்க போகிறேன். அதுக்கு கோவா இல்லை, மற்றது கோவா இல்லை இல்லை கோவாவும் உருளைக்கிழங்கும் தக்காளி பழமும் போட்டு ஒரு சொதி. அதோட மகன் மீன் சாப்பிட மாட்டார், அப்போ அவருக்கு ஒரு சம்பல். இப்படியே ஏதாவது அதான் சமைக்க வலிக்கிட்டால் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான சாப்பாடு ப்ரிப்பேர் பண்ணுறதுலேயே நாங்கள் கலைச்சிடுவோம். ஓகே மக்களே. ஓ ஹாய், நான் இப்போ சொதி வைக்க போகிறேன். இதுக்கு உருளைக்கிழங்கு, கோவா, தக்காளி பழம், பச்சை மிளகாய், வெங்காயம் போட்டு வெந்தயம் போட்டு அவிச்சு போட்டு சொதி வைக்கிறேன்.